அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு நீட்டான வீடு. வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. ஒத்தி அமௌண்ட் வந்து 6.5 லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 6.5 லட்சம். வீடு வந்து முதல் மாடி வீடு. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு எல்லாமே தனித்தனி தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வந்துடும். பாத்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.